வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீச்சில் விற்கிற SundalRecipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வெள்ளை கலர் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு வச்சிடணும். ஒரு 12 மணி நேரம் ஊறினோடனே மார்னிங் எழுந்துச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் வாட்டரில் திருப்பி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ஏன் செய்கிறோன்னா நைட்டு ஃபுல்லாக ஊறினதால ஒரு மாதிரி ஸ்மெல்லும் ஸ்டார்ச்சும் அதுலேருந்து வெளியே வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 1 ஹவர் ஊற வச்சுட்டு ஒரு நல்ல பெரிய குக்கர் எடுத்து உப்பு போட்டு ஒரு வேக வச்சுக்கோங்க. 6 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கும். இதுக்கு நம்ம ஒரு சின்ன பேஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 ஸ்பூன் ஜீரா, அதாவது ஜீரகம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி நறுக்கி சேர்த்துருக்கோம், 2 பச்சை மிளகாவும் உடச்சி சேர்த்துருக்கோம். இதை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சப்புறமா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் உடச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வேக வச்சுருந்தோம் இல்லையா சுண்டல் 6 விசில் விட்டு அந்த சுண்டலை சேர்த்துக்கோங்க. கூட இதுக்கு வந்துட்டு நிறைய பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஏன்னா சுண்டல் கேஸ்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் மாங்காய், நல்லா துருவின மாங்காய் நாங்கள் இங்கே கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணால் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கால் மூடி தேங்காய் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா பீச் சைடில் கிடைக்கிற சுண்டல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வேர்ஷன் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு தமிழ்நாடு ஃபேமிலியான எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.